வருக வருக தமிழ்தாயே, வருக வருக தமிழ்தாயே, எங்கள் வாழ்வு உயர வந்தாயே. வருக வருக தமிழ்தாயே, எங்கள் வாழ்வு உயர வந்தாயே. வருக வருக தமிழ்தாயே. வருக வருக தமிழ்தாயே, வருக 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 தமிழ்தாயே, வருக கருணை கடலே வருக கல்வி களஞ்சியமே வருக.
தமிழகத்தின் செல்வமே வருக, கல்வி களஞ்சியமே வருக. அன்னையே வணங்குகின்றேன்.
சென்னலும் கண்ணலும் செழித்துக் குழிக்கும் பொன்னி காவலா சோழ மன்னா, நீ வாழ்க, நின் குலம் வாழ்க.
அன்னையே, தங்களுடைய தேனிலும் இனிய பாடல்கள் தென்றலுடன் கலந்து தென்னாடெங்கும் செந்தமிழ் சுவையை ஊட்டியிருக்கிறது. தங்கள் அன்பு கனிந்த அறிவுரைகளை கேட்ட மக்கள் ஒழுக்கமும் உயர்குணமும் உடையவர்களாக விளங்குகிறார்கள். உங்கள் பாதம் பட்ட இடத்தில் அறம் தழைக்கிறது. உங்கள் பாடல் கேட்ட உள்ளங்களில் பண்பு தழைக்கிறது. தங்கள் வரவை தெய்வத்தின் வருகை போல நாங்கள் நினைக்கிறோம். அன்னையே, தங்களை வரவேற்பதில் இந்த சோழ நாடும் அதன் காவலனாகிய நான் பெருமைப்படுகிறோம். தாங்கள் இனி எந்நாளும் எனது நாட்டிலேயே இருந்து எங்களுக்கு நற்புத்தி புகட்டி அருள்ஞானமே குருவாக விளங்கி வர வேண்டும்.
சோழ மன்னா, இளமையை வேண்டாம் என்று வெறுத்து முதுமையை ஏற்று ஆண்டவன் இட்ட பணியைச் செய்ய நாடெல்லாம் நடந்து செல்லும் என்னை ஒரு அரண்மனைக்குள் கட்டுப்படுத்தி வைப்பது சரியாகுமா? தமிழ்நாட்டின் பெருவாழ்வு அரண்மனைகளில் இல்லை, அணிமாட வீதிகளிலும் இல்லை. பெரும்பாலும் இடிசுவர் கொண்ட குடிசைகளிலும் இடைவிடாது உழைக்கும் மக்களிடம்தான் இருக்கின்றது. இன்று அவர்களிடையே பஞ்சமும் பிணியும் நோயும் வறுமையும் வாட்டி வதைக்கின்றது. அறியாமை தாண்டவமாடுகின்றது. அங்கெல்லாம் நான் சென்று எத்தனையோ போராட வேண்டும். வழி தவறிய மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும். இறைவன் அளித்த கால்கள் இற்று விழும் வரையில் என் கடன் பணி செய்து கிடப்பதே ஆகும். மன்னா, உன் அன்புக்கு வணங்குகிறேன். எனக்கு விடை கொடு.
நேரமாச்சு, ஓடு ஓடு. நெல்லு கிடைக்கணும்னா நிக்காத. இந்த பஞ்ச காலத்துல காரியாசம் படிகளை காட்டி நாமெல்லாம் பட்டினி கிடக்க வேண்டியதுதான்.
ஐயா, நீங்களெல்லாம் எங்கே போகிறீர்கள்?
எங்கே போறோமா? இந்த பஞ்ச காலத்துல காரியாசம் தங்கிட்டு இருக்கிற நெல்லையெல்லாம் ஏழைங்களுக்கு தர்மம் செய்யறாராம். நீயும் போய் வாங்கிக்கிட்டு போறியா? என்னமோ பேசிக்கிட்டு நிக்கிறியே.
காரியாசான் என்பது நீர்தானே?
ஆம்,
அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய நெல்லை பெற வந்தோம்.
நெல் இப்பொழுது இல்லை, அடுத்த ஆண்டு.
ஓஹோ, தர்மம் செய்து விட்டீரோ? தகடூர் அரசன் அதிகமான் நெடுமானஞ்சியின் ஆணை, உம்மை சிறைப்பிடிக்கின்றோம்.
ஓ சனிங்களே, வாங்க வாங்க, ஊரெல்லாம் ஓடியாங்க. காரியசமான காவல்ல பிடிச்சுக்கிட்டாங்க. கொம்பட்டுட்டு வாங்க, தடி எடுத்துட்டு வாங்க. எப்படி அவர் தப்பிச்சு கொண்டாடணும். ஓடியாங்க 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 ஓடியாங்க.
ஏன் இப்படி கூட்டம் போட்டு கோட்டை இடிக்கின்றீர்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும்?
வள்ளல் காரியின் விடுதலை வேண்டும்.
உங்களுக்கு காரியம் விடுதலை தானே வேண்டும். அரசன் அதிகமானிடம் சொல்லி உங்கள் காரியை இப்பொழுதே விடுதலை செய்து வைக்கிறேன்.
அன்னையே, வர வேண்டும், வர வேண்டும்.
அதியா, உன் வரவேற்பு இருக்கட்டும். நீ செய்யத்தவரை கடமையை காரியாசான் செய்தான். அவனுக்கு கைவிலங்கா, சிறைவாசமா? இது என்ன அநீதி? மக்கள் வாழ்ந்தால்தான் மன்னர்க்கு வாழ்வு என்பதை நீ மறந்தாயா? வரப்புயர நீர் உயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான். இதை நீ உணரவில்லையா?
அன்னையே, மன்னிக்க வேண்டும். தங்களது அரிய மொழிகள் என் அகக்கண்ணை திறந்தன. காரியாசானை இப்பொழுதே விடுதலை செய்ய சொல்கிறேன்.
உலகத்தில் இத்தகைய உத்தமர்கள் இருந்தும் நாட்டில் ஏன் பஞ்சம் உண்டாகிறது? பசி ஏன் உண்டாகிறது? அதியா, உன் நாட்டில் பஞ்சம் வரலாமா? நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி, நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி, புல்லுக்கு மாங்க பொசியுமா? தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல், நல்லார் ஒருவர் உளரேல், அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை.
ஓதி உணர்ந்த பயன் உலகினுக்கே தரும், ஓதி உணர்ந்த பயன் உலகினுக்கே தரும். நீதிமுறை வழுவா வேதியராலே, நீதிமுறை வழுவா வேதியராலே எல்லோர்க்கும் பெய்யும் மழை. இவ்வுலகில் நல்லார் ஒருவருளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. கண்ணும் கருத்து மென, கண்ணும் கருத்து மென கணவனை கருதும் புண்ணிய மாதர்தம் புகழ் கற்பினாலே, புண்ணிய மாதர்தம் புகழ் கற்பினாலே, புகழ் கற்பினாலே, புகழ் கற்பினாலே எல்லாருக்கும் பெய்யும் மழை. எண்ண அரிய தொழில் செய்து, அரிய தொழில் செய்து இம்மாநிலம் உண்ண உணவு தரும் உழவர்களாலே, உழவர்களாலே உண்ண உணவு தரும் உழவர்களாலே எல்லாருக்கும் பெய்யும் மழை. இவ்வுலகில் நல்லார் ஒருவருளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை.